அல்லாஹ்ட்ட கொண்டு கொடுக்க போறீங்க? அதுலயும் பாருங்க எவ்வளவு அற்புதமான மார்க்கம். உலகத்துல எல்லாம் கடவுளுக்குன்னு சொல்ற பொருளாதாரம் எல்லாம் கடவுளுடைய புரோக்கருக்கு தான் போய் சேரும். எந்த மார்க்கமா இருந்தாலும் சரி, கடவுளுக்குன்னு கொண்டு கொடுக்கிற காணிக்கை வந்து நிச்சயமா கடவுளுக்கு போகாது. யார் அந்த உண்டியலை பராமரிக்கிறாரோ அவருக்கு போய் சேரும், அவர் அவருடைய குடும்பத்தாருக்கு போய் சேரும். இஸ்லாத்திலே நீங்க கடவுளுக்குன்னு சொல்லி ரூபாயை நேர்ச்சை பண்ணலாம். கடவுளுக்காக நான் ஆயிரம் கொடுக்கிறேன், கடவுளுக்காக பத்தாயிரம் கொடுக்கிறேன், இது எங்க போய் சேரணும் அது முக்கியம். கடவுளுக்காக நேர்ச்சை பண்ணிட்டீங்க, நான் ஆயிரம் ரூபாய் தர்மம் செய்வேன், கடவுளுக்கு கொடுப்பேன்ட்டீங்க. கடவுளுக்கு கொடுப்பேன்னு சொன்னா அசத்துக்கு கொண்டு கொடுக்க கூடாது. கடவுளுக்கு கொடுப்பேன்னு சொன்னா பள்ளிவாசல்ல கொண்டு வச்சுட்டு வரக்கூடாது. கடவுளுக்கு என்று சொன்னது பூரா ஏழைக்குன்னு சொல்ற மார்க்கம் Islam. நீ கடவுளுக்கு நேர்ச்சை பண்ணிட்டியா, ஏழைக்கு தர்மம் செஞ்சா கடவுள் கொடுத்துட்டு அர்த்தம். அல்லாவுக்காக வேண்டி காசு பணத்து சம்பந்தமாக, சொத்து சம்பந்தமாக, ஆடு மாடு சம்பந்தமாக, குர்பானி சம்பந்தமாக, உடை சம்பந்தமாக, புஸ்தகம் எதை பத்தி நேர்ச்சை பண்ணோம்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாவுக்கு கொடுக்கிறேங்கிறதுக்கு அர்த்தம் ஏழைக்கு கொடுக்கிறது. இஸ்லாத்துல எந்த மார்க்கமும் கிடையாது. கடவுளுக்குன்னு சொன்னா அங்க போய் உண்டியெல்லாம் போடணும். கடவுளுக்குன்னு வச்சுக்கிற உண்டியெல்லாம் கூட என்ன செய்யணும்? போடணும். இஸ்லாமிய மார்க்கத்துல மாத்திரம்தான் கடவுளுக்கு என்ற காசு பணத்தை ஒருத்தன் நேர்ச்சை பண்ணான்னு சொன்னா அது யாரு கொடுக்கணும்? ஏழைக்கு கொடுக்கணும். யாரெல்லாம் எனக்கு இந்த மாதிரி ஒரு நோயை தீர்த்துட்டேன்னு சொன்னா உனக்காக நான் பத்தாயிரம் தர்றேன் தான். அல்லாஹ்க்கு மணியாரில் பண்ண முடியும்? உனக்காக தர்றேன்னு எங்க கொண்டு கொடுக்கறது? எங்கேயும் கொடுக்க வேணாம். நீ பாட்டுக்கு ஏழை மக்களுக்காக கொடுத்துரு, தர்மம் செஞ்சிரு. எத்தனை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத இருப்பான், அவனுக்கு சட்டை வாங்கி கொடு, வேட்டி வாங்கி கொடு, ஒரு இடத்த வாங்கி கொடு, சோத்தை வாங்கி கொடு, புத்தகத்தை வாங்கி கொடு, பேனா வாங்கி கொடு. இல்லாதவனுக்கு கொடுக்கறது அவ்வளவுதான். இல்லாதவனுக்கு கொடுக்கறத வந்து தனக்கு கொடுப்பதாக சொல்லக்கூடிய அந்த நேர்ச்சியும் பாருங்க, ஒரு அறிவு அறிவுபூர்வமா இருக்குன்னு பாருங்க. இது வந்து காணிக்கை சரத்துன்னு Islam சொல்ற நேர்ச்சிங்கிற பேர்ல உண்டியல்ல கொண்டாந்து போடுன்னு சொல்லல. பள்ளிவாசல் கட்டுவதற்கு கூட நேர்ச்சி நீங்க கொடுக்க கூடாது, அதை விளைவிக்கணும். நேர்ச்சி அல்லாவுக்கும் நேர்ச்சை பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அது ஏழை மக்களுக்கு மட்டும்தான் சேரணும். பள்ளிவாசல்ல ஏழை வருவான், பணக்காரன் வருவான், ஏழைக்கு மட்டும் உள்ளது இல்ல பள்ளிவாசல். அது பள்ளிவாசல் கட்டுறதுக்கெல்லாம் கூட இந்த நேர்ச்சியை அல்லாவுக்கும் நேர்ச்சை பண்ணிட்டான்னு சொன்னா அதை கொண்டு பள்ளிவாசல் கட்டுறது கொடுக்க கூடாது. அதுக்குன்னு விரும்பி ஒருத்தன் கொடுக்கணும் பள்ளிவாசலுக்கு. நேர்ச்சை செஞ்சுட்டீங்கன்னு சொன்னா அது யாருக்கு சேரும்? ஏழை மக்களுக்கு தான் சேரும். உலகத்துல எந்த மார்க்கத்துல இப்படி ஒரு அற்புதமான சட்டம் கிடையாது. எந்த மார்க்கத்தை எடுத்தாலும் சரி, கடவுளுக்குன்னு சொல்லக்கூடிய ஆடு மாடு கோழி ஒட்டகம் எதை வேணாலும் நேர்ச்சை பண்ணு. இந்த கோழி அல்லாவுக்காக நான் நேர்ச்சை பண்றேன்ட்டான். அல்லாவுக்காக அர்த்தம்? பக்கத்து வீட்டுல ஒரு ஏழை இருந்தா கையில பிடிச்சு கொடுத்துட வேண்டியதான். அல்லாவுக்கு பண்ணு, இந்தாப்பா வச்சுக்க, இதுதான் Islam. ஒரு ஆட்டை எடுத்து அல்லாவுக்கு அந்த ஆட்டை நான் வந்து நேர்ச்சை பண்ணிட்டேன், ஒண்ணும் பண்ணாத, எவனா ஏழையை தேடி பிடிச்சு கொண்டு கையில கொடுத்துருவா. இப்படி சொல்லக்கூடிய ஒரு அதுலயும் மனிதாபிமானம், அதுல அறிவுபூர்வம் எல்லாம். இப்படி இப்ப இந்த மார்க்கத்துக்கு இப்படி சந்தோஷம் பண்ணுங்க. இப்படி ஒரு மார்க்கத்துல இல்லைன்னு சொன்னா நம்மளும் நிர்வாணமா போய் குளிச்சுட்டு தெரிவோம்.
அல்ல எப்படி எப்படிப்பட்ட ஒரு நெறியில நம்மளை ஆக்கி வச்சிருக்கோம் பாத்தீங்களா? அல்ல கஷ்டம் இல்லாம எவ்வளவு அற்புதமான ஒரு வழியில் நம்மள ஆக்கி இருக்கிறான். பெரிய சுக்குர் செய்யணும், பெரிய நன்றி செலுத்தணும். இந்த மார்க்கத்தை அல்லாஹ் தந்ததுக்காக வேண்டி எவ்வளவு மோசடி இல்லாம, ஏமாத்துதல் இல்லாம, இவ்வளவு அறிவுபூர்வமா ஒரு நாகரிகமான சமுதாயம். அந்த காலத்துல காபத்துல்லாவை நிர்வாணமா தவாப் செஞ்சாங்கன்னு கேள்விப்பட்டோம். இந்த இருபதாம் நூற்றாண்டே பண்றானுங்க. உங்களை ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி மாத்தியாச்சு. நம்ம ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி காபத்துல்லாவுல நிர்வாணமா தவாப் தவாப் செஞ்சானுங்க. அது போக இந்த நேர்ச்சையை பொறுத்த வரைக்கும் நிறைவேற்று செஞ்சுட்டீங்கன்னு வைங்க, அது நிறைவேற்றாம இருக்கக்கூடாது. இபாதத்தா இருந்தா கிறுக்குத்தனமா பண்ண விட்டுறலாம். அல்லாவுக்காக நான் ரெண்டு ரக்கா தொழுவேன், நோன்பு வைக்குவேன், அதை கொடுப்பேன் இதை கொடுப்பேன், எந்த ஒருத்தன் நேர்ச்சை பண்ணிட்டான்னு வைங்க, அதை செஞ்சுதான் ஆகணும். ஏன்னு கேட்டா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இது வந்து புகாரியில இதுவும் நேர்ச்சைங்கிற பாடத்துல தான் இருக்குது. உங்களிலே சிறந்தவர் யாருன்னு கேட்டா என்னுடைய காலத்தில் வாழக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹி சொல்றாங்க. மக்களை பார்த்து சொல்றாங்க, சிறந்தவர்கள் யாருன்னு கேட்டா என் காலத்தில் வாழக்கூடிய சஹாபாக்கள், அதுக்கடுத்து தாபியீன்கள், அதுக்கடுத்து வரக்கூடிய சமுதாயம், அதுக்கடுத்து சிறந்த சமுதாயம், அதுக்கு பிறகெல்லாம் ஒரு ஒழுங்கான சமுதாயம் உருவாகாது. டோட்டலாவே நல்ல சமுதாயமா இருக்காது. முழு நல்லவங்களா நீங்க இருக்கிறீங்களே, அப்படி சமுதாயம் உருவாகாது. அவர்கள் என்ன பண்ணுவார்கள்? நேர்ச்சை செய்வார்கள், நிறைவேற்ற மாட்டார்கள் ரசூலுல்லாஹி சொல்லி காட்டும் போது நேர்ச்சை பண்ணி விட்டுருவாங்க, காரியம் ஆன பிறகு நிறைவேற்ற மாட்டான். அப்படி ஒரு கூட்டம் பிற்காலத்தில் உருவாகும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்ச நேர்ச்சியை நிறைவேற்றாம இருக்கிறது கெட்டவன்கிறதுக்கு ஒரு அடையாளம் என்று காட்டி தர்றாங்க. அதனால நேர்ச்சியை வந்து நம்ம என்ன செய்யணும்? நிறைவேற்றிடணும். அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் Islam த்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி ஒரு நேர்ச்சை பண்றார். முஸ்லீம் ஆகுறதுக்கு முன்னாடி நேர்ச்சை பண்றார். என்ன நேர்ச்சைன்னா, மஸ்ஜிதுல் ஹராம்ல காபத்துல்லாவுல போய் ஒரு இரவு நான் ஏத்துக்காப்பு இருப்பேன், அங்க தங்கி இருப்பேன் நேர்ச்சை பண்றார். அவர் தங்கவே இல்லை, நிறைவேற்றவே இல்லை, Islam த்துக்கெல்லாம் வந்துடுறாரு. அப்ப யாவும் பண்ணி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் மஸ்ஜிதுல் ஹராம்ல போய் ஒரு இரவு தங்குவதாக ஏத்திக்காவு இருப்பதாக நேர்ச்சை பண்ணிட்டேன், இப்ப என்ன செய்ய? Islam த்துக்கு முந்தி நான் இது நேர்ச்சை பண்ணிட்டேன், என்னங்கிறாங்க. நிறைவேற்று.
மஸ்ஜிதுல் ஹராம் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் தானே, அதுல அதுல போய் ஏத்திகாஃப் இருக்கிறதா நேர்ச்சை பண்ண நிறைவேற்றுரு. அவுஃபி பி நதிரிக்க, உன்னுடைய நேர்ச்சையை நிறைவேற்றுன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கட்டளையிட்டாங்க. இதை நீங்க புகாரில் என்ன செய்யலாம், பார்க்கலாம். அது போக Quran ல பக்கரா இருநூத்தி எழுபது ரெண்டு இருநூத்தி எழுபதுல அல்லாஹ் சொல்றான், ஒமா அன்ஃபக்தும் மின் நஃபகத்தின், நீங்கள் ஏதாவது ஒரு நேர்ச்சையை நீங்கள் செலவு செய்வீர்களேயானால், அவ் நதர்த்தும் மின் நதரின், ஒரு பொருளை செலவு செய்வீர்களேயானால், அவ் நதர்த்தும் மின் நதரின், ஏதாவது நேர்ச்சை செய்வீர்களேயானால், ஃபஇன்னல்லாஹ யஅலமுஹு, அல்லாஹ் அதை அறிந்து வைத்திருக்கிறான். அல்லாஹ்வை இழுத்து செய்வேன்னு சொல்லிட்ட தெரியாது நினைச்சிடாத, என்னை இழுத்து நீ செய்வேன்னு சொல்லிட்டேன்னு சொன்னா செய்யாதுக்கு தண்டனை உண்டு, செஞ்சா பெரிய நன்மை ஒண்ணு கிடையாது, செய்யலைன்னா தண்டனை உண்டு. என் பேரை சொல்லி செய்ய வேண்டிய இல்லடா, என்ன செய்யலன்னு கேப்பா. என் பேரை சொன்னீங்களே, உனக்காக நான் இதை செய்ய வேண்டிய என்ற உறுதிமொழி கொடுத்தீங்களே, அதையே நிறைவேற்றலன்னு கேட்பேன். ஃபஇன்னல்லாஹ யஅலமுஹு, அல்லாஹ் அதை தெரிஞ்சு வச்சிருக்கிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி நல்லடியார்களுடைய பண்புகளை சொல்லும் பொழுது சூரத்துல் இன்சான்கிற சூறாவுல ஏழாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யூஃபூன பின் நத்ரி, அவர்கள் நேர்ச்சையை நிறைவேற்றுவார்கள். வயகாஃபூன யௌமன் கான ஷர்ருஹு முஸ்ததீரா, பெரிய தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த மறுமை நாளை அவர்கள் பயப்படுவார்கள், நேர்ச்சியை நிறைவேற்றுவார்கள், மறுமையை பயப்படுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப நேர்ச்சியை நிறைவேற்றணும். இன்னொரு இடத்துல ஹஜ்ஜி அத்தியாயத்துல இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், சும்மல் யகுது தஃபதஹும் வல் யூஃபு நுதூரஹும் வல் யத்தவஃபு பில் பைத்தில் அத்தீக், அவர்கள் தங்களுடைய நேர்ச்சைகளை நிறைவேற்றட்டும், காபத்துல்லாவை வலம் வரட்டும் என்று அல்லாஹ் வந்து ஹஜ்ஜி சூறாவுல நேர்ச்சைன்னு செய்து விட்டீர்களே ஆனால் நிறைவேற்றிருங்க என்று உத்தரவு போடுறான். அதனால செய்யக்கூடாது, அதை செய்வது நல்லது இல்ல, செஞ்சிட்டீங்கன்னா நிறைவேற்றாட்டி பாவமாயிரும். நேர்ச்சைன்னு நிறைய செஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பா என்ன செய்யணும், நிறைவேற்றி தீரணும். வணக்கமா இருந்தா இபாதத்து சம்பந்தப்பட்டதா இருக்குமே ஆனால் அது என்ன செய்யணும், இதுக்கு முந்தின காலத்துல செஞ்சிருந்தோம்னா கண்டிப்பா நிறைவேற்றி ஆகணும். இந்த நிறைவேற்றுறதுல கூட ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். நிறைவேற்றுறதுல என்ன இருக்கணும்னு கேட்டா, நம்ம நேர்ச்சியை தான் நிறைவேற்றுறது இல்ல. உங்க அத்தா நேர்ச்சை பண்ணிருப்பாரு, நிறைவேற்றா மூத்தா போயிருப்பாரு. உங்க அம்மா நேர்ச்சை பண்ணிருப்பாங்க, நிறைவேற்றாம மூத்தா போயிருப்பாங்க. ஒரு காரியம் நடந்தா இந்த மாதிரி செய்யறேன்னு இருப்பாங்க, செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்றது? அதை கூட வாரிசுக்கு நிறைவேற்றணுங்கிறாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். நேர்ச்சைன்னா சுமை கடன்ல இருக்கும். என் பேரை சொல்லி சொன்னீங்களே, ஏன் செய்யலன்னு கேட்பேன். அப்ப புள்ள குட்டிகளுக்கு வசியத்து பண்ணிட்டா போகணும். நேர்ச்சை செய்தவர்கள் நிறைவேற்றல என்ன செய்யணும், புள்ள குட்டிகளுக்கு வசியத்து பண்ணிட்டு போகணும். அவ்வளவு பெரிய சுமை அது. ஒருவன் தனக்குத்தானே ஏற்படுத்திக் கொள்ற ஒரு சுமையா போயிடுது. அதை சொல்றாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். ஒரு சஅத் இப்னு உபாதா என்ற சஹாபி வர்றாரு. என்ன வர்றாருன்னு கேட்டா, எங்க அம்மா ஒரு நேர்ச்சை பண்ணாங்க. இன்ன நேர்ச்சைன்னு சொல்லல அவர். எங்க அம்மா ஒரு நேர்ச்சை பண்ணாங்க, அதை நிறைவேற்றாம மூத்தா போயிட்டாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாரு. இவர் தெரியும், அவருக்கு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நீ வந்து நிறைவேற்றுரு, அவங்க சார்பா நீ நிறைவேற்றுரு. உங்க அம்மா தான் நேர்ச்சை பண்ணாங்க, செய்யாம தானே மூத்தா போயிட்டாங்க, நேர்ச்சை பண்ணி இருந்தார்களே நீ நிறைவேற்று. ஆயிரம் ரூபாய் கொடுக்க நேர்ச்சை பண்ணாங்களா, நீ ஆயிரம் ரூபாய் ஏழைக்கு தர்மம் செஞ்சிரு. அது மாதிரி நோம்பு வைக்க நேர்ச்சை பண்ணாங்களா, அவங்க சார்பா நீ நோம்பு வச்சுப்புடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெற்றோர்கள் நேர்ச்சை பண்ணி நிறைவேற்றாம மூத்தா போயிட்டாங்கன்னு சொன்னா பிள்ளைங்க நிறைவேற்றணும் உத்தரவு போடுறாங்க. செய்யக்கூடாது செஞ்சு நிறைவேற்றணும். இல்லைன்னா அவங்களுக்கு சுமையா அல்ல, அவங்கள்ட்ட ஒரு கொஸ்டின் நின்றுட்டு இருக்கும் மறுமையில, அவங்க மாட்டிக்கிடுவாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு மனிதர் வர்றாரு, வந்து என்ன பண்றாருன்னு கேட்டா, என்னுடைய சகோதரி ஹஜ்ஜி செய்வதாக நேர்ச்சை செய்து கொண்டார். கடமையான ஹஜ்ஜி போக அவங்களாம் சர்வ சாதாரணமா ஹஜ்ஜிக்கு நேர்ச்சை பண்ணிக்கிடுவாங்க. ஏன்னு கேட்டா செலவு இல்லை, உங்களுக்கு தானே ஒரு லட்சம் ரூபாய் வேணும், அவங்களுக்கு என்ன உள்ளூர்காரங்க சும்மா நம்ம நம்ம பீச்சுக்கு போற மாதிரி போயிட்டு வந்துருவாங்க ஹஜ்ஜிங்கிறது. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னது, மக்காவுல சுத்தி உள்ள பகுதியில் உள்ளவங்களுக்கு எல்லாம் சும்மா நம்ம கடற்கரைக்கு போறோம்லங்க, அவ்வளவு கஷ்டம் தானங்க, சும்மா சாதாரணமா ஹஜ்ஜி நேர்ச்சை பண்ணிக்கிறாங்க. இந்த வருஷம் நான் ஹஜ்ஜி செய்வான்ல அப்படின்றாங்க. அவங்களும் பெருசா செலவோட போறதில்ல, அந்த போறதுக்கு ஒரு பெரிய பார்த்தோம்னா ஒரு ஆயிரம் ரூபாயில ஹஜ்ஜி செஞ்சிடலாம் அவங்களாம் இந்த காலத்துல. அந்த காலத்துல ஒரு பத்து ரூபாய் பத்து திருகத்துல ஹஜ்ஜி செஞ்சு போயிடலாம். அப்ப அந்த மாதிரி இருந்ததுனால அந்த பொம்பளை ஹஜ்ஜி செய்யற நேர்ச்சை பண்ணிருச்சு இவருடைய சகோதரி. ஆனா நிறைவேற்ற மூத்தா போயிடுச்சு. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து கேக்குறாங்க, என்னுடைய சகோதரி வந்து ஹஜ்ஜி செய்வதாக நேர்ச்சை பண்ணாங்க, நேர்ச்சையை நிறைவேற்றா மூத்தா போயிட்டாங்க, நான் செய்யலாமா கேக்குறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, உன்னுடைய